அண்ணா, உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக.
நன்றி.
அண்ணா, இது என்னுடைய கேள்வியும் என் சமுதாயம் சார்ந்த, இஸ்லாமிய சமுதாயம் சார்ந்த சில பேருடைய கேள்வியாக இருக்கு. அண்ணா, என்னன்னா நீங்க வழி நடத்திட்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியில பல பாசறைகள் இருக்கிறத நாம அறிஞ்சது ஒண்ணுதான். ஆனா இதுல முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடியது வீரத்தமிழர் முன்னணி என்கிற ஒரு பாசறை. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அந்த வீரத்தமிழர் முன்னணியில பல இஸ்லாமிய சமுதாய மக்களும் கிறிஸ்தவ சமுதாய மக்களும் பொறுப்பாளர்களாக பயணிக்காங்க. ஆனால் இந்த பாசறை இனி ஒரு காலத்தில் காங்கிரஸ் போலவோ பாரதிய ஜனதா போலவோ அதிமுக திமுக போலவோ மிக வலிமை வாய்ந்த அரசியல் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கும் போது அந்த காலகட்டத்தில் இந்த வீரத்தமிழர் முன்னணியில இன்னைக்கு பறிக்க இன்னைக்கு பயணிக்கக்கூடிய இந்த உறவுகள், இந்த பொறுப்பாளர்கள் நாளைக்கு ஒரு அரசியல் தேவைக்காகவோ இன்னும் சில வேற தேவைகளுக்காகவோ ஒருவேளை இந்த ஆர் எஸ் எஸ் போலவோ இல்லை இந்து மக்கள் இயக்கம் போலவோ இல்லை சிவசேனா போலவோ இந்த இயக்கம் மாறுவதை மாறுவதற்கு மாறுவதற்காகவும் ஒருவேளை இது இஸ்லாமிய சமுதாய மக்களும் கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதகமாக ஒரு இயக்கமாக உருவாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லை என்று நான் ஒரு ஒரு சிறுபான்மை சமுதாயத்தின் ஒரு பிரஜையாக ஒருவனாக அந்த இடத்திலிருந்து இதை நாங்கள் எப்படி நம்புவது? இப்படி மாறாது, காலாகாலத்துக்கும் இந்த வீரத்தமிழர் முன்னணியால இந்த சிறுபான்மை சமூக மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நான் உங்கள் வாயாலா கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போ இதில் பாபர் வந்து எல்லா மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்களையும் பாதுகாக்கணும், அவரவர் வழிபாடு அவரவர் உரிமை என்ற கோட்பாட்டை அவர் முன் வச்ச போது அதை நீ ஏற்றுக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்கள் உடன் பிறந்தவன் முன்னெடுக்கிற இந்த கோட்பாட்டை நீங்க ஏற்றுத்தான் தீரணும். நான் ஒரு எளிய மகன் இந்த பணியை எனக்குள் என் தலைவன் கையளித்த பிறகு இதை செய்து கொண்டு போகும்போது இங்கே பெரிய சிக்கல், இந்த திராவிட கட்சிகள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்துருது வந்துருது அது வளருது வளருதுன்னு. இதில் என்ன நடந்துருது என்றால், இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கோட்பாடை வளர்வதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் இஸ்லாமிய பெருமக்கள் நடத்துகிற இஃப்தார் விருந்தில் போய் பங்கேற்றது, தொப்பியை அணிஞ்சுக்கிட்டே பங்கேற்றது. ஒரு நாள் இஸ்லாமியரா ஆயிரத்தி கிறிஸ்தவ பெருமக்கள் நடத்துகிற கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் போய் கேக்கு வெட்டி இன்சுவை கட்டியை வெட்டி கொண்டாடி, இங்கே தூர நிற்கிற இந்து அப்படிங்கிற கோட்பாட்டை ஏற்றிருக்கிற ஆர்எஸ்எஸ் பிஜேபி கருத்து கூடையவன் நம்ம இதுக்கு வர்றதில்லை, அந்த இதுக்கு மட்டும் போறான் பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே கேட்டுக்கொண்டிருக்கவனுக்கு சரின்னு பட்டு இவன் அநியமாயிடுறான். நான் சொல்றது ரொம்ப ஆழமா அடிவேர்ல இருந்து எடுத்து சொல்றேன், இந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ என்னோட மே பதினெட்டு இன அழிப்பு நாளில் நான் கட்சி தொடங்கினேன். அப்படி ஒரு கோவையில் நடந்த மே பதினெட்டு கூட்டத்துக்கு சிம் ரஞ்சித் சிங் மான் என்று பஞ்சாபில் இருக்கிற ஒரு மூத்த தலைவர், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த சீக்கியர்கள் பொதுவாக தமிழர்கள் மேலே பேரன்பு கொண்டவர்கள், அதில் எம் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர்கள், செல்ல மகன் போல. நான் அவன் ஒரு தேசிய இனத்துக்கு நிற்கிறான், நானும் என் தலைவன் ஒரு தேசிய இன விடுதலைக்கு நிற்கிற பிள்ளைகள்னால எங்கள் மேலே பேரன்பு. இப்போ அந்த கூட்டத்தில் வந்து பேசின சிம் ரஞ்சித் சிங் மான் தனிப்பட்ட முறையில் என்னையை சந்திக்கும் போது அல்லா மேலே அணையா சொல்கிறேன், என் தலைவன் மேலே சொல்கிறேன். அவர் என்ன சொல்றாரு? உன் இனத்தின் எதிரி முழுக்க உன் கோயிலுக்குள்ள நிற்கிறான், உன் மக்கள் எல்லாம் அதை ஆழமா நம்பி போய் எங்க வாசல்ல நிக்கிறான். நீ இவனை வெல்லாம எப்படிடா நீ அரசியலா வெல்லுவாயின்னு என்னை கேட்கிறப்பல. சொல்றது புரிஞ்சுக்குது. அப்ப நீ இந்து முன்னணி, நான் இந்து இல்லை, உனக்கு தெரியும். நான் தமிழன், என்னுடைய சமயம் இந்து இல்லை. இஸ்லாம் கிறிஸ்தவ நாங்க விரும்பி ஏற்றது, விரும்பி ஏற்றது. ஆனால் இந்துங்கிற சமயம் எனக்குள்ள திணிக்கப்பட்டது. சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்துல சிவன் அவனை வழிபடுகிற சிவ சமயம் நான், திருமாலை வழிபடுகிற மாலியம் நான், முருகனை வழிபடுகிற சைவ மரபினன் நான். உங்களுக்கு புரியுது? சட்டப்படி நான் இந்துவாயிருக்கேன், உணர்வுப்படி நான் இந்து இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா, அடர்ந்த காட்டுக்குள்ள தீ பற்றி வரும்போது அந்த தீ மேலும் பற்றி பரவாம படராம இருக்க ஒரே ஒரு வழிதான் இன்றைய வரை கடைபிடிக்கிறோம். குறுக்க ஒரு வாய்க்காலை வெட்டுறது. ஒரு வாய்க்காலை வெட்டிட்டா இந்த நெருப்பு இங்கே இருந்து அணைஞ்சிரும், அடுத்த இடத்துக்கு பரவாது. அப்ப எனக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கோட்பாடு இந்துத்துவா, இதுக்கு பயந்துகிட்டு இருக்கிற திராவிட கோழைகள் இவனை வீழ்த்துறதுக்கு, இவனை அடிச்சு ஏறுறதுக்கு என்னடா வழினா, நீ இந்து முன்னணி, நான் வீர தமிழர் முன்னணின்னு வந்தேன். இதுக்கு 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 இந்த மூளைக்குள்ள அந்த சிந்தனையை போட்டவன் இன்னும் இருக்கான் பஞ்சாப்ல, சிம் ரஞ்சித் சிங் மான். அவன் எனக்கு சொல்லி, அந்த ரஞ்சித் சிங் மான் இந்த சீமான்ட்ட சொல்லி எடா இதை நான் தூக்கிட்டேன், வீர தமிழர் முன்னணி. அவன் வீர சிவாஜின்னு வச்சான். நான் இங்கிருந்து எங்க வச்சேன்? பூலித்தேவன், தீரன் சின்னமலை, வேலு நாச்சியார், மருதுபாண்டி, அழகுமுத்துக்கோன். உனக்கு ஒரு சிவாஜி, எனக்கு ஓராயிரம் சிவாஜின்னு போட்டேன். அவன் வீர துறவி விவேகானந்தர்னா, இங்க வா இங்க வா, இந்த பாரு என் பாட்டேன் வள்ளலார், இங்க பாரு என் பாட்டேன் வைகுந்தர், இங்க பாரு திருமூலர், அடுக்கிட்டேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மொத்தமா அடிக்கிட்டேன். அவன் பாரத மாதாக்கு ஜெய்னா, ஜெய் ஸ்ரீராம்னா, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இதை இதை எனக்கு கற்பிச்சது யாருன்னா எங்காலு அடர்ந்த காட்டுக்குள்ள இது போல ஒரு பிளாஸ்டிக் நாற்காலி, ரெண்டு பேரும் ஒன் டு ஒன்று. அவரும் துப்பாக்கியை ஊண்டிருக்காரு, நானும் ஊண்டிருக்கேன். தம்பி என் நேருக்கு நேர போதிக்கிறாரு. ஒரு வெட்டுக்கு வெட்டு தான் பதில், முட்டுக்கு எதிர் முட்டு. அப்ப அவன் ஒரு முட்டு, நான் ஒரு முட்டு. நீ இந்த முன்னணி, நான் வீர தமிழர் முன்னணி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது புறக்கணிக்கப்பட்ட என் இனத்தின் இறையை மீட்டு, மெய்யியல் கோட்பாட்டை மீட்டு, என்னுடைய தொன்று தொட்ட வழிபாட்டை பாதுகாக்கிறதுக்கு அண்ணன் வரலைன்னா என் பாட்டனார் கட்டிய பெருவுடையார் கோயில்ல தமிழ்ல மந்திரம் ஓதப்பட்டிருக்குமான்னு நீ கேட்டுருந்த. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில்ல தமிழ்ல மந்திரம் ஓத வைக்கிறதுக்கு என்ன பாடுபட்டுன்னு உனக்கு தெரியும். அப்ப வீரத்தமிழர் முன்னணி எதுக்கு பயன்படுது? இதுக்கு பயன்படுது.
புரியுதா உனக்கு? இப்போ நீ அதை அதனால அச்சமோ அதெல்லாம் தேவையில்லை. உன்னை தற்காக்கிறதுக்கு பல ஆயுதம் இருக்கு. அதில் இது ஒரு வேலை ஆயுதம், சூலாயுதம், அது ஒரு ஆயுதம், அவ்வளோதான். நீ அதை போய் குழப்பிக்காத. அண்ணன் எடுத்து வைக்கிற கோட்பாட்டில் கருத்து இல்லை. நான் சொல்லலை, மதம் என்பதும் வழிபாடு என்பதும் உணவு என்பதும் உடை என்பதும் மொழி என்பதும் அவரவர் உரிமை. என்ன சொல்றது புரியுதா? அதில் நீ போட்டு குழப்பிக்காத. அண்ணன் இருக்கிற வரைக்கும் அப்படிதான். அதுக்கு பின்னாடி இப்போ நீ தான் இருக்க, இது என் தம்பி இருக்கேன், தவறாக வழி நடத்த கொண்டு போயிடுவான்னு நம்புறியா? இஸ்லாமிய பிள்ளைகள் கிறிஸ்தவ பிள்ளைகள் வீரத்தமிழர் முன்னணிக்கு வர்றதுக்கு காரணம், நான் இன்னைக்கு இன்னைக்கு ஓர் இறை அல்லாவை ஏற்று நபிகளின் வழியை ஏற்று அந்த மொழியை ஏற்று அந்த வழியில் போறேங்கிறது எவ்வளவு சத்தியமான உண்மையோ, அப்படி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்கள் முருகனும் சிவனும் என்பதில் ஆயிரம் நூறு நூறு விழுக்காடு உண்மை இருக்கு. அதனால என் பிள்ளைகள் எனக்கு துணையா நிற்கணும்னு நினைக்கிறாங்க. டே வர்ற இஸ்லாமிய நானே எங்க அண்ணனுக்கு துணையா இந்த வீரத்தமிழர் முன்னணியில் இருக்கேன். என் மக்கள் முருகனை சுதந்திரமா வழிபடணும், அவன் மொழியில வழிபடணுங்கிறதுக்கு நான் என் அண்ணனுக்கு கூட நிற்கிறேன்னு தான் அப்படிதான் நிற்கிறானே ஒழிய, ஹுமாயூன் பெருவுடையார் கோயிலுக்குள்ள பக்கத்துல என் பக்கத்துல நின்ட்டதுல சீமான் பாருங்க ஒரு இஸ்லாமியரை கூட்டிக்கிட்டு சிவன் கோயிலுக்குள்ள போயிட்டாருன்ட்டு. இது சமத்துவம் இல்லை. ஆனா இவர் இந்து, உன் நோம்பு கஞ்சி குடிக்கிற இப்தார் விருந்துல தொப்பையை போட்டு குடிக்கும்போது அது மட்டும் சமத்துவம் ஆயிருது. என்ன என்ன என்னது என்னது யா நீ செய்கிறது சமத்துவம்னா, மறுமலர்ச்சி சீர்திருத்தம்னா, பிரபாகர மகன் சீமான் செய்யறது சமத்துவம், சம சீர்திருத்தம் தான். அவன் அவன் அவரு இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா பெருவுடையார் கோயில் அந்த ஐயர் பயந்துட்டார். அந்த குரு, சீமான் சீமான் வேண்டாம், யாருமே தலைவாசல் வழியா வரமாட்டாங்க, நீங்க வளர வேண்டிய ஆள் இப்படி வரலாமா அப்படின்னா, போங்க குரு போங்க ஐயர், போட்டு மந்திரத்தை சொல்லி கொடுங்க, பயப்படாதீங்க, யாருமே வரமாட்டாங்க, அதனால தான் நான் வந்திருக்கேன். அவன் இல்லை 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 நீங்கள் எந்த அரசியல் தலைவர் வரமாட்டாங்க, நீங்கள் நல்லா வர வேண்டிய ஆள் இப்படி வரலாம், அதனால தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, அவனுக்கு அவன் பேரனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் வச்சு நீங்கள் வச்ச வழி மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அது மாதிரி அச்சத்தை முதல்ல விடு, முதல்ல விட்டு. நமக்கு கற்று வச்சது என்ன? அச்சத்தை விடு, இல்லைன்னா லட்சியத்தை விடு. நீ அச்சத்தை விடு, லட்சியத்தை தோடு. அண்ணன் இருக்கீங்க கூட கவலைப்பட.
இந்த வீரத்தமிழர் முன்னணி ஒரு தீய தீ பரவி வரும்போது மேலும் பற்றி படவாம இருக்க தடுக்குது. இல்லைன்னா என் கூட இருக்கிற பிள்ளைகள் அவன் ஒரு வழிபாட்டை வழிபாட்டை தேடுறான் பத்தியெல்லாம், அந்த வழிபாடு இருந்தா ஒரு ஊருக்கு முன்னாடி தூக்குடா வேல் வேல் வெற்றி வேல்னு நீ நான் தூக்கும் போது எல்லாம் சிரிச்சான். திருப்பி திமுக தூக்குச்சு, திருப்பி பிஜேபி தூக்குச்சு. ஏன் வெல்ல முடியலன்னா இப்படி வேலை எடுத்து அரோகரானா முருகன் முகம் அப்படி வந்து போய் இப்படி சீமான் முகம் வந்துருது. உங்களுக்கு உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவனே என்கிட்ட சொல்றான், நாங்க முருகனை கடவுளாக்கி தெய்வமாக்கி எப்படியாவது வென்றலாம்னு பார்த்தோம். அவன் அதுக்கு முன்னாடி எல்லா தமிழ் பிள்ளைகள்கிட்டையும் அவங்க முப்பாட்டனாக்கி பாட்டனாக்கி கொண்டு போய் சேர்த்துட்டான், சொந்தமாக்கி கொண்டு போய் சேர்த்துட்டான். வேலு நாச்சியாரை எடுத்து ராணி அரசி அப்படி கொண்டு போகலான்னு பார்த்தான். என் பாட்டி எங்க அப்பத்தான்ட்டு செத்து போயிட்டான். உங்க புரியுதா அவனுக்கு? அதனாலதான் நீ தைரியமா இரு.